வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. நாங்கள் இன்றைக்கி எங்கே போனோன்னா, எங்கள் சின்ன பையனோட பிறந்த நாள் அன்றைக்கி ஒரு மலை மேலே இருக்கிற ஒரு பெருமாள் கோயிலுக்கு தான் போனோம். இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால அந்த கோயிலுக்கு எப்பவும் கேட்டுட்ருப்பேன் ஹைவேல வரும்போது. இது மாதனூர்லேருந்து ஆம்பூர் வர்ற வழியில் ஹைவேல இருக்குங்க. கோயில் ரொம்பவே அழகாக இருக்கும். என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வச்சுருப்பாங்க. விநாயகரை சுற்றி அந்த ஆல அரச மரத்தோட வேர் சுற்றிட்டு இருக்குது. படி வந்து ஒரு நூறு படி இருக்கும். ரொம்ப பெரிய மலைன்னு சொல்ல முடியாது, சின்னதாக தான் ஒரு மலை. ஒரு நூ நூறு படி ஏறி போன உடனே என்ட்ரன்ஸ்லேயே வந்து நம்மளோட ஆஞ்சநேயர் ச கோயில் இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு இருபது முப்பது படி இருக்கும். அது மேலே ஏறி போயிட்டு என்னால் ஏற முடியுமான்னு நினச்சேன், ஆனால் நானே ஏறிட்டேன். அதுக்கப்புறம் மேலே போனோன்னா சூப்பரான நம்மளோட சீனிவாச பெருமாள் கோயில். இது வந்து தனியார் கோயிலுங்க. அவங்களே வந்து ஒரு உண்டியல் கூட வைக்கல, சொந்தமாக கட்டி அந்த கோயில் தர்மகர்த்தாவோட சிலையை கூட தத்ரூபமாக வச்சுருக்காங்க. அவர் உண்மையாக அங்கே இருக்கிற மாதிரியே இருக்குது. நாங்கள் பார்க்கும்போது அப்படியே நம்பிட்டோம். இது ஈவினிங் டைமில் வந்தோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த இடம். தாமரை குளம், கோபுரம், இந்த இடம் உக்காந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. எல்லாம் பார்த்து முடிச்சு நாங்கள் போனது ஒரு பன்னெண்டு மணின்றதுனால ரொம்ப வெயிலாக இருந்தது. இதே சாயந்தரம் டைமில் போனோம்னா ரொம்பவே அருமையான ஒரு பிளேஸ் இது. பக்கத்துலேயே கோசாலையும் வச்சுருந்தாங்க. கீழே நாங்கள் பார்த்து முடிச்சுட்டு இறங்கி வந்துட்டோம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து நம்ம வெத்தலைப்பாக்கு துளசிலாம் விற்கிறாங்க. இன்னும் கூட இந்த கோயிலை கட்டிகிட்டே இருக்காங்க. நட திறக்கிற டைம் வந்து காலையில் ஒம்போதுலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு திறக்கிறாங்க. அப்புறம் நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டு கிளம்பி வந்துட்டோம். நீங்களும் இது மறக்காமல் இந்த கோயிலை பாருங்கள். மறக்காமல் லதா வியூஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.